கவர்ச்சி வேடங்களில் இனி நான் நடிக்க மாட்டேன், நடிகை நமிதா அறிவிப்பு. நிச்சயம் முடிந்ததுக்கே இப்படியா? நாக சைதன்யா செய்த செயலால் கடுப்பாகிய சமந்தா ரசிகர்கள். கோட் படத்தின் லேட்டஸ்ட் அப்டேட். அப்போ முதல் நாள் வசூல் வேட்டைதான். அந்தகன் படத்தின் முதல் நாள் வசூல் எவ்வளவு தெரியுமா? தமிழில் பன்னிரண்டு நடிகர்களால் நிராகரிக்கப்பட்ட படம் ரீமேக்கில் நூறு கோடி வசூல் ஈட்டியது. நடிகை நமிதா மீண்டும் திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்துள்ள நிலையில் திரைப்பட இயக்குநர்களுக்கு பல கண்டிஷன்களை போட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவில் ரசிகர்களை தமிழ் சினிமாவில் ரசிகர்களை மாஞ்சான்ஸ் என்ற ஒரே வார்த்தையில் மயக்கியவர் தான் நடிகை நமிதா. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு விஜயகாந்த் நடிப்பில் வெளிவந்த எங்கள் அண்ணன் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். முதல் படமே மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து பட வாய்ப்பு குவிய ஆரம்பித்தது. ஏய் பம்பரக்கண்ணாலே, ஆனைக்கோட்டை பிரதர்ஸ், நான் அவன் இல்லை, தீ, பில்லா, அழகான பொண்ணுதான், இளமை ஊஞ்சல் என பல படங்களில் நடித்து குறுகிய காலத்திலேயே தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி கொண்டார். கவர்ச்சியான கதாபாத்திரங்களில் மட்டும் நடிக்க தொடங்கி வந்திருந்த இவர் திடீரென்று படங்கள் நடிக்காமல் திருமணம் செய்து கொண்டுள்ளார். அதன் பின்னதாக அவர் செட்டலும் ஆகிவிட்டார். தற்பொழுது இரட்டை குழந்தைகளுக்கு தாயாக உள்ள நமிதா அரசியலில் களமிறங்கியுள்ளார். இந்த நிலையில் தற்பொழுது அவர் தனியார் கடை ஒன்றை திறந்து வைத்து பேட்டி ஒன்றில் கலந்து கொண்ட நடிகை நமிதா தனக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்துள்ளது இரண்டு ஆண்டுகள் ஆகின்றது என்றும் குறிப்பிட்டிருந்தார். தற்போது மீண்டும் படங்களில் நான் நடிக்க தயாராக இருக்கின்றேன். ஒரு படத்தில் வில்லி ரோலில் நடித்து வருகின்றேன். இனி கவர்ச்சியான ரோல்களில் நடிக்க மாட்டேன் என தெரிவித்துள்ளார். நடிகர் நாக சைதன்யா மற்றும் சோபிதா துலிபாலா இருவருக்கும் நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து நாக சைதன்யாவின் அப்பாவும் பிரபல நடிகருமான நாகார்ஜுனா தனது சமூக வலைதளங்கள் பக்கத்தில் புகைப்படங்களுடன் நிச்சயதார்த்தத்தை உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தார். அதன் பின்பு இணையத்தில் சமந்தா ரசிகர்கள் கொந்தளித்து வருகின்றார்கள். தங்களின் எதிர்பார்ப்பை வெளிப்படுத்தும் விதமாக சமந்தா இதயம் நொறுங்கிய நிலையில் காணப்படுவதாக ரசிகர்கள் அடுத்தடுத்த புகைப்படங்கள் மற்றும் சமந்தா நடித்த திரைப்படங்களின் வீடியோ காட்சிகளை பதிவிட்டு வருகின்றனர். நிச்சயதார்த்தம் முடிந்த கையோடு நடிகர் நாக சைதன்யா செய்துள்ள செயல் சமந்தா ரசிகர்களை மேலும் கோபத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. விவாகரத்திற்கு பின்னரும் கூட சமந்தாவுடனான தனது புகைப்படங்களை இன்ஸ்டா பக்கத்தில் இருந்து நீக்காமல் இருந்த நாக சைதன்யா நிச்சயதார்த்தம் முடிந்த கையோடு சமந்தாவுடன் இருந்த தனது புகைப்படங்களை நீக்கிவிட்டார். இருப்பினும் மிஸ்டர் என்ற சமந்தாவை குறிப்பிட்டுள்ள புகைப்படத்தை மாத்திரம் நீக்காமல் வைத்திருக்கின்றார். அதை பார்த்த சமந்தா ரசிகர்கள் இந்த புகைப்படத்தை நீக்குமாறு கமெண்ட் செய்து வருகின்றார்கள். இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பக்கத்தில் இருந்து சமந்தாவை அன்ஃபாலோ செய்து அவருடனான எல்லா புகைப்படங்களையும் நீக்கிவிட்டு குறிப்பிட்ட அந்த புகைப்படத்தை மட்டும் ஏன் வைத்திருக்கின்றீர்கள், அதை நீக்கி விடுங்கள் என்று கமெண்ட் செய்து வருகின்றனர். மேலும் நிச்சயம் முடிந்த கையோடு இப்படியெல்லாம் செய்யலாமா என பலர் கேள்விகளையும் எழுப்பி வருகின்றார்கள். தளபதி விஜய் நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகி வரும் திரைப்படம் தான் கோட். இப்படத்தை வெங்கட் பிரபு இயக்க ஏஜிஎஸ் நிறுவனம் ரூபாய் முன்னூறு கோடி செலவில் செய்து இப்படத்தை தயாரித்துள்ளது. பெரிதும் எதிர்பார்ப்பில் உருவாகி வரும் இப்படம் விஜயுடன் இணைந்து பிரசாத், பிரபுதேவா, சினேகா, மோகன், லைலா, மீனாட்சி, ஜெயராம் என பல நட்சத்திரங்கள் நடிக்கின்றார்கள். மேலும் யுவன் சங்கர் ராஜா இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார்.
ரசிகர்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த விஷயம் கோட் படத்தின் இசை வெளியீட்டு விழா. ஆனால் இது நடக்காது என சொல்லப்படுகின்றது. மேலும் கோட் படத்தின் ட்ரைலர் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வெளியாக இருக்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. விரைவில் இதற்கான அறிவிப்பும் வெளியாகுமாம். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து திரையரங்குகளிலும் கோட் படம் வெளிவரவுள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு முன்னர் அஜித்தின் வலிமை படம் தான் தமிழ்நாட்டில் அனைத்து திரையுலகிலும் வெளிவந்தது என்று குறிப்பிடத்தக்கது. இதனால் தமிழ்நாட்டில் மட்டும் கோட் படத்தின் வசூல் முதல் நாள் மாபெரும் சாதனை படைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. டாப் ஸ்டார் பிரசாத் நடிப்பில் தியாகராஜன் இயக்கத்தில் உருவாகி திரையரங்குகளில் வெளிவந்த திரைப்படம் தான் அந்தகன். பாலிவுட் திரையுலகில் வெளிவந்த அந்தாதூதன் படத்தின் தமிழ் ரீமேக் தான் இந்த படம். இப்படத்தில் பிரசாத்துடன் இணைந்து சிம்ரன், பிரியா ஆனந்த், சந் சமுத்திரகனி, கார்த்திக் உள்ளிட்ட பல திரையுலக நட்சத்திரங்கள் நடித்திருந்தன. மேலும் சந்தோஷ் நாராயணன் இப்படத்திற்கு இசையமைத்திருந்தார். பெரிதும் எதிர்பார்ப்பில் வெளிவந்த இப்படம் விமர்சன ரீதியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. குறை என இப்படத்தின் மீது பெரிதும் இல்லை என்பதே பெரும்பான்மையான விமர்சனங்களின் குறிப்பீடாகும். இந்த நிலையில் அந்தகன் திரைப்படம் முதல் நாள் உலகிலேயே செய்துள்ள வசூல் குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன் அடிப்படையில் இப்படம் உலகளவில் முதல் நாளில் ரூபாய் அறுபத்தைந்து கோடி வசூல் செய்துள்ளது. குறிப்பாக மாலை மற்றும் இரவு காட்சிகளில் இப்படத்தில் சிறந்த புக்கிங் வரவேற்பு கிடைத்துள்ளது. தென்னிந்திய படங்கள் பல பாக்ஸ் ஆபீஸ் வெற்றி பெற்று பாலிவுட்டில் ரீமேக் செய்யப்படுகின்றது. ஆனால் அதில் சில படங்கள் மட்டுமே வெற்றியை பெறுகின்றது. அந்த வகையில் தமிழ் பிளாக்பஸ்டர் ஆன படம் ஒன்று இந்தியில் ரீமேக் செய்யப்பட்ட வரலாறு படைத்துள்ளது. இந்த படம் அதன் பட்ஜெட்டை விட ஏழு மடங்கு வசூல் செய்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் ஏ ஆர் முருகதாசன் இயக்கிய சூர்யா நடிப்பில் வெளிவந்த படம் தான் கஜினி. இந்த படத்தில் சூர்யாவுடன் பிரிதி ராவத், நயன்தாரா ஆகிய முக்கிய கதாபாத்திரங்கள் நடித்திருந்தனர். இப்படம் வெளியாகி மிகப்பெரிய ஹிட் அடித்தது. அதனைத் தொடர்ந்து இந்த படம் பாலிவுட்டில் ரீமேக் செய்யப்பட்டது. அதில் அமீர் கான் நடித்து அதுவும் பிளாக் பாஸ்ட் அமைந்துள்ளது. முதலில் அந்த படத்தில் நடிகர் சூர்யா தேர்ந்தெடுக்கப்படவில்லை. அதற்கு முன்னர் நடிகர் அஜித், மாதவன், மகேஷ் பாபு உள்ளிட்ட பன்னிரண்டு நடிகர்களிடம் பேசியதாக அவர்கள் நிராகரித்ததால் பதிமூன்று வயதான சூர்யாவை அழைத்ததாகவும் ஏ ஆர் முருகதாஸ் கூறியுள்ளார். அது மட்டுமன்றி இந்தியில் ரீமேக்கில் முதலில் தேர்வாக அமீர் கான் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்றும் இப்படத்தின் முதல் சல்மான் கானும் வழங்கப்பட்டது என்றும் அதனால் அவர் ஸ்கிரிப்டை விரும்பாததால் அந்த படத்தில் நடிக்கவில்லை என்று கூறப்படுகின்றது. இந்த படம் தமிழில் ரூபாய் ஏழு கோடி தயாரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் பாஸ் ஆபீஸில் ரூபாய் ஐம்பது கோடிக்கு மேல் வசூல் ஈட்டியது என்று சொல்லப்படுகின்றது. அந்த மாபெரும் வெற்றிக்கு பிறகு இரண்டாயிரத்தி எட்டில் கஜினி படம் இந்தியில் ரீமேக் செய்யப்பட்டது. அதிலிருந்து ரூபாய் நூறு கோடிக்கு இந்த படம் வசூல் செய்துள்ளது. இதன் மூலம் ரூபாய் நூறு கோடி வசூலை ஈட்டிய முதல் ஹிந்தி ரீமேக் படம் என்ற பட்டத்தை கஜினி பெற்றதும் குறிப்பிடத்தக்கது.